புதிய பாடத்திட்டத்தின்படி முழுமையான கவரேஜ், 10 ஆண்டுகளின் கேள்வித்தாளின் தொகுப்பு தற்போது பரபரப்பான விற்பனையில். சுரா டெட் கைட் புதிய பதிப்பு அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available at Amazon and Flipkart.
Vellore சேண்பாக்கத்தில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடந்தது. நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன், மேயர் சுஜாதா ஆய்வு செய்ய வந்தனர். அப்போது முள்ளிப்பாளையம் பகுதி மக்கள் அமைச்சர் துரைமுருகனை முற்றுகையிட்டனர். தங்கள் பகுதிக்கு அடிப்படை வசதிகள் செய்து தரவில்லை, அதிகாரிகளிடம் பலமுறை புகார் கூறியும் செய்யவில்லை என கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். கலெக்டர் சுப்புலட்சுமி தானே நேரில் பார்வையிட்டு உரிய நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தார். அப்போது மக்கள் பல கேள்விகளை எழுப்பினர். சொந்த தொகுதி மக்களே அமைச்சரை முற்றுகையிட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டது பரபரப்பை ஏற்படுத்தியது.
வாடா வாடா வாடா. ஓகேவா? ஏய் செல்போன்டா.
நாளைக்கு அமைச்சர் சொல்லிட்டாங்க, நாளைக்கு காலையில 9 மணிக்கு நாங்க இங்க வரோம். வந்து பார்த்துட்டு ஏரியால நின்று எல்லாம் மோட்டர் வந்து சரி பண்ணோம் கண்டிப்பா. சரி, நாளைக்கு காலைல வரோம். நீங்க எல்லாரும் இருங்க, 9 மணிக்கு என்னன்னு பேசி முடியும்.
ஒரு நல்ல வழியை எங்களுக்கு செய்யுங்க. 10 நாளே செய்யுங்க.
நாளை காலைல வரோம்.